ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். சோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் நண்பர்களே, மின்சாரத்துறையிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூறு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சவங்கல இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இந்த ஜாப் போஸ்டிங்க்கு நீங்க அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய டீடைல்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நண்பர்களே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். எங்கிருந்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா Nuclear Power Corporation of India லிமிடெட்ல தான் நம்மளுக்கு வந்து டைரக்டா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்ளை பண்ணிருக்காங்கன்னா கேட்டகரி டூ ஸ்டெபினரி ட்ரைனிங்கும் ஆப்ரேட்டர் அண்ட் கேட்டகரி டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபினரி ட்ரைனிங்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து டைம் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஓபன் ஆயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம அலாட் வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம சேனல்ல வரும். சோ நீங்க வந்து அப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றதுன்னு நம்ம ஒன் பை ஒன்னா பாத்துருவோம். சோ இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி டூ ஸ்டெப் ட்ரெயினிலே வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிடிஎன் ஆபரேட்டருக்கு வந்து டோட்டலா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியில S C, S T, O B C, economic weak person, person disability, U R கேட்டகரின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பேக்வேர்டு கிளாஸ்க்கு வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கேட்டகரி டூ ஸ்டெப்னரிலே ட்ரெயினிலே வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைனருக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல கேட்டகரி வைஸாகவும் பெர்சன்ட் டிசபிலிட்டி வைஸாகவும் வந்து கொடுத்து டோட்டலா வந்து இருநூத்தி எழுபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த இருநூத்தி எழுபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் தவிர்த்து மட்டும் இல்லாமல் நண்பர்களே, அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் வந்து இருபத்தி எட்டு காலி பணியிடங்களும், ஃபிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு காலி பணியிடங்களும், எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பதினாலு காலி பணியிடங்களும், இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு காலி பணியிடங்களும், மெக்கானிக் அண்ட் டர்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்களும், வெல்டருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல எஸ்சி, எஸ்டி, ஓடபிள்யூசி, Economic weak person, person W U R category, backward vacancies கிளாஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அது மட்டும் இல்லாமல் இந்த அதர் வேகன்சிஸ் இருநூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சிஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டுவெல் பெர்சன்ட் டிசபிலிட்டிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்த டுவெல் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து யார் யார் அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லிட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், வெல்டர்ன்னு சொல்லிட்டு தனித்தனியே வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும், ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்திருக்கணும். அது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சவங்க மட்டும் தான் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைனருக்கும் வந்து பாத்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருந்தாலே போதும், ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இல்ல நீங்க ஒரு ஐடிஐ முடிச்சிருக்கீங்களா, நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஹைட் வந்து நூத்தி அறுபது இருக்கணும், வெயிட் வந்து மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கிலோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த ட்ரெயினி ஆபரேட்டருக்கு வந்து மாதம் வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், மெயின்டைனருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், புக் அலவன்ஸோடு பாத்தீங்கன்னா தனியா மூவாயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன் பி லெவல் த்ரீக்கு நீங்க அப்ளை பண்ண போறதுனால இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து சம்பளம் கொடுப்பாங்க. சோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலவன்ஸோட சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுல உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அலவன்சஸ்ல என்ன பார்த்தீங்கன்னா transport allowance, leave allowance, house rent allowance, site location allowance, professional update allowance சொல்லிட்டு எம்ப்ளாய் பெனிஃபிட்ஸ் எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்சென்டிவ் ஆல்சோ உங்களுக்கு வந்து இருக்குது, gratuity. So as per government rules படி வந்து பிஎஃப், இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் வந்து ட்ரைனிங்க்கும் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிஎஸ்க்கு வந்து மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. பெர்சன்ட் டிசபிலிட்டி வந்து you are இடபிள்யூஎஸ்க்கு வந்து பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. பெர்சன் டிசபிலிட்டி வந்து எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு வருஷம், பெர்சன் டிசபிலிட்டி நான் கிரீமி அதாவது ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பதிமூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. டிஃபென்ஸ் ஏபிலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு அஞ்சு வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மனுக்கு வந்து மூணு வருஷம் சொல்லிட்டு மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து எங்க கொடுத்துருக்காங்கன்னா இது பேன் இந்தியா லெவல்ல வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து இருக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எக்ஸாமினேஷன் வச்சு தான் வந்து எடுக்க போறாங்க. அதுக்கான டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.